இந்த மாநாட்டில் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது. என்னுடைய அன்பு அண்ணன் காடுவெட்டியார் இந்த மாநாட்டிலே, அதுவும் சோழ மண்டல மாநாட்டிலே இல்லை என்று எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்கிறது. காரணம், சோழ மண்டலத்தில் பிறந்த காடுவெட்டியார் அவர்களை இன்று நமக்கு ஒரு மாவீரனாக உருவாக்கியது நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் நம்மிடம் இருந்திருந்தால் இந்த சமுதாயம் இன்னும் ஒற்றுமையாக இருந்து நாம் ஐயாவுடைய இலக்கு நமக்கு சமூக நீதி வேண்டும் என்று உண்மையான சமூக நீதி பேசுகின்றவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். 86 வயதிலும் நான் சமூக நீதி பெற்றுதான் உறங்குவேன் என்று கடைசி வரை நான் கோல் ஊன்றியாவது இந்த ஊமை மக்களுக்காக நான் போராடுவேன் என்று ஒரு போராளியாக இன்று இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இந்த மாநாடு ஒரு சின்ன சாம்பிள் தான், இது ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்திலே நடைபெற உள்ள மாநாடு. இது ஒரு மண்டல மாநாடு, அதுவும் நம்முடைய சோழ மண்டல மாநாடு. சோழர்கள் நம் முன்னோர்கள், அவர்கள் வழியில் வந்தவர்கள். இந்த மாநாட்டை ஒரு சமூக சமுதாய நல்லிணக்க மாநாட்டாக நடத்த வேண்டும் என்ற நம்முடைய ஐயா அவருடைய விருப்பம் இது. ஐயா அவர்கள் ஏதோ இந்த மாநாட்டை திடீரென்று ஒரு சமூக சமுதாய மாநாடாக நடத்தவில்லை. இதற்கு முன்பு ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட 20 மாநாடுகளை தமிழ்நாடு முழுவதும் சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடாக எத்தனையோ மாநாடுகளை நடத்தியிருக்கின்றார் ஐயா அவர்கள். அதற்கு காரணம் அனைவருக்கும் வளர்ச்சி, அதிலும் குறிப்பாக அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட மக்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த இயக்கத்தை உருவாக்கியிருக்கின்றார் ஐயா அவர்கள். நமது கட்சியையும் உருவாக்கியிருக்கின்றார் மருத்துவர் ஐயா அவர்கள்.
நினைத்து பாருங்கள். இன்று மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே 6 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார். இன்னைக்கு இந்தியாவில ஒரே ஒரு இடஒதுக்கீடு பெற்று அப்படி ஏதாவது ஒரு தலைவர் இருக்கின்றார்களா? யாரும் கிடையாது. போராடி தந்த தலைவர் யாரும் கிடையாது. ஆனால் ஐயா அவர்கள் 6 இடஒதுக்கீடு. இங்கே நாம் கூடியிருக்கின்ற காரணம், ஒரு சிலர் சொல்வார்கள், இந்த மாநாட்டை வன்னியர் சங்கம் நடத்துகிறது, ஆனால் அதில் சமூக சமுதாய நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டும் என. ஆம், இந்த மக்கள் இங்க இருக்கின்ற என்னுடைய தம்பிகளும் என் தங்கைகளும் இங்கே லட்சக்கணக்கான தம்பிகள் கூடியிருக்கின்றீர்கள். நமக்கு என்ன கோரிக்கை? இங்க இருக்கின்ற தம்பிகள் எல்லாம் படிக்க வேண்டும். படித்த தம்பிகளுக்கு தங்கைகளுக்கு வேலை உருவாக்க வேண்டும். அதற்காகத்தான் இங்கே நாம் கூடியிருக்கின்றோம். நாம் யாருக்கும் எதிரி கிடையாது. நமக்கு யாரும் எதிரி கிடையாது. நமக்கு எதிரி யாரு? என்ன எதிரி? ஏழ்மை நமக்கு எதிரி, அறியாமை நமக்கு எதிரி, மது நமக்கு எதிரி, போதை நமக்கு எதிரி. இதை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் 86 வயதிலும் கடந்த 45 ஆண்டு காலம் போராடி வருகிறார்கள். இதுதான் நமக்கு எதிரி. ஆனால் ஒரு சிலர் அடித்தள மக்கள், அடக்கப்பட்ட மக்கள், அடிமையாக்கப்பட்ட மக்களை இது பிரித்து இரு சமுதாயத்திற்கும் பிரச்சனைகளை உருவாக்கி இதில் குளிர்காய்கின்ற கட்சிகளை நாம் பார்த்து வருகின்றோம். போதுமையா, போதுமையா. நாம் எல்லோரும் ஒன்று சேருகின்ற காலம் வந்துவிட்டது. நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். இதுதான் எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாம் பேசினார்கள், மேடையிலே பேசினார்கள். இதுதான் ஐயாவுடைய எண்ணமும் கூட. தமிழ்நாட்டிலே ஆளுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்களே, நாங்கள் கேட்பது, தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள். நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள 100 விழுக்காட்டு மக்களுக்கும் இடஒதுக்கீடை வழங்குங்கள், அனைத்து சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடை வழங்குங்கள் என்று ஏதோ நேற்று என்று கிடையாது.
45 ஆண்டுகளுக்கு முன்பாக வன்னியர் சங்கத்தை தொடங்குகின்ற அந்த நாளில் அப்பொழுது போட்ட முதல் தீர்மானமே இதுதான். 45 ஆண்டு காலம் ஒரு தலைவர் தொடர்ந்து சமூக நீதிக்காக போராடி வருகின்றார் என்றால் இது சாதாரண விஷயம் கிடையாது. இதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் ஆண்டிற்கு 365 நாட்களும் உங்களுக்காக சிந்தனையில் இருக்கின்றார். காலையில் எழுந்தவுடன் இரவு வரை உங்களை பற்றி தான் அவர்களுக்கு சிந்தனை. இந்த மக்களுக்கு என்ன செய்யலாம், இந்த பிள்ளைகளுக்கு எப்படி கல்வி கொடுக்கலாம், இந்த மதுவை எப்படி ஒழிக்கலாம், இந்த போதையை எப்படி அழிக்கலாம், இந்த விளைநிலங்களை எப்படி காப்பாற்றலாம், விவசாயிகளை எப்படி காப்பாற்றலாம், சூழலை சுற்றுச்சூழலை எப்படி முன்னிலைப்படுத்தலாம். இப்படிதான் ஐயாவுடைய சிந்தனை. காலையிலிருந்து இரவு வரை சிந்தனை, அன்றாட சிந்தனைகள். இப்படி ஒரு தலைவர் எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கிறீர்களா? இதை இந்த சமுதாயம் மட்டுமல்ல, தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, ஐயா அவர்கள், ஐயா மட்டும் கேட்கல, சமீபத்தில் சென்னையில ஒரு போராட்டத்தை நடத்தினோம். இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெரும்பான்மை சமுதாயங்களும் அதில் கலந்து கொண்டார்கள். அத்துணை பேருடைய கோரிக்கை, தமிழ்நாட்டிலே உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். நாங்கள் கேட்பது சென்சஸ் கிடையாது, சர்வே கேட்கின்றோம். தெலுங்கானா மாநிலத்திலே அங்கிருக்கின்ற முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் அதை அறிவித்து 1.5 மாதத்திலே நடத்தி முடித்து அங்கே இருக்கின்ற சட்டமன்றத்திலே அதை 4 நாட்கள் விவாதம் செய்து தெலுங்கானாவிலே இடஒதுக்கீட்டை உயர்த்திருக்கின்றார்கள். அதே போன்று பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் அந்த மாநிலத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அங்கு இருக்கின்ற மக்களுக்கு இடஒதுக்கீடு மட்டுமில்ல, சமூக நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்கள். இதுதான் எங்களுக்கு வேண்டும். இதை கொடுக்க முடியாத ஸ்டாலின் அவர்களே, என்ன ஸ்டாலின் சொல்றாரு? எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்கின்ற ஸ்டாலின் அவர்களே, அதாவது எங்க கிட்ட ஆட்சி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா கூட அந்த அதிகாரத்தை நாங்க உருவாக்குவோம்.
காரணம், இது சமூக நீதி பிரச்சனை. ஆனா இங்க ஒருத்தர் அதிகாரம் இருந்தோ இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக மக்கள் சரியான பாடத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள், சந்தேகம் வேண்டாம். காரணம், தமிழ்நாட்டில் அனைத்து பின்தங்கிய சமுதாயங்கள் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக இது பிரதிபலிக்கும். அந்த வகையில இந்த மாநாட்டின் முக்கிய செய்தி, தமிழ்நாட்டிலே 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்ற தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துங்கள். உங்களுக்கு எல்லா அதிகாரம் இருக்கிறது, நிதியும் இருக்கிறது, சட்டமும் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் மனது உங்களுக்கு கிடையாது. அது மட்டும்தான் கிடையாது, உங்களுக்கு மனசு கிடையாது. உங்க அப்பாவுக்கு இருந்தது, கலைஞருக்கு இருந்தது. காரணம், கலைஞர் அவர்கள் அவர் உள்ள சமூக நீதி என்ற உணர்வு இருந்தது. ஐயாவும் கலைஞர் அவர்களும் பல முறை ஒன்றாக இணைந்து அப்போது இருவரும் பேசிக்கொள்வது, இந்த சமுதாயம், இந்த மக்கள், அடித்தட்டு மக்கள் முன்னுக்கு எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்ற உணர்வு இரு தலைவர்கள் மத்தியில் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த உணர்வும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இதை நீங்கள் நிச்சயமாக பார்க்கத்தான் போகிறீர்கள். இது டெல்டா பகுதி, சோழ மண்டலம். இந்த சோழ மண்டலத்திலே அதிகம் இருப்பவர்கள் விவசாயிகள் தான். இந்த விவசாயிகளிடம் பல கேள்விகளை நான் கேட்க வேண்டும். இன்னைக்கு விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு தலைவர், பாதுகாவலர் யாரு? நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். ஏன்னா ஐயா ஒரு அடிப்படை விவசாயி. விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக ஐயா அவர்கள் போராட்டம், அறிக்கைகள் விட்டு எத்தனையோ பிரச்சனைகளை தீர்த்திருக்கின்றார் ஐயா அவர்கள். ஆனால் இங்கிருக்கின்ற விவசாயிகள் ஏன் எங்களுக்கு வாக்களிக்க மறுக்கிறீர்கள்? நான் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி தானே. விவசாயிகளுக்கு, இங்க இருக்கிற டெல்டா விவசாயிகளுக்கு உங்களுக்கு பாதுகாவலர் யாரு? எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அது மீத்தேன் பிரச்சனையா, ஹைட்ரோ கார்பன் பிரச்சனையா, ONGC பிரச்சனையா, கதிராமங்கலமா, இப்படி எல்லாம் பிரச்சனை எல்லாத்தையும் அங்கே ஐயா அவர்கள் தான் உங்களுக்கு ஒரு போராளியாக வந்து உங்களுக்கு பல பாதுகாப்புகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்ல, இந்த டெல்டாவுக்கு இந்த மீத்தேன் திட்டத்தை அதை கையெழுத்து போட்டது யாரு?
ஸ்டாலின் அவர்கள் தான். இப்படி ஒரு தலைவர் ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு நீங்கள் எல்லாம் அவரை முதலமைச்சராக இருக்கிறீர்கள். சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வேட்பாளர் இங்கே போட்டியிட்டார். ஆனால் அவரை விட்டு சென்னையிலிருந்து யாருன்னு கூட தெரியாது, இந்த தொகுதிக்கும் சம்பந்தம் கிடையாது, இந்த மக்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. எங்கிருந்தோ வந்து அந்த ஒரு வேட்பாளரை 3 லட்சம் ஓட்டு, 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கிறீர்களே, உங்களுக்கு என்னதான் நாங்க செய்யணும்? அப்புறம் உண்மையான உங்களுக்கு பாதுகாவலர் யாரு? ஒட்டுமொத்தம் இந்த சோழர் மண்டலம், இந்த டெல்டா பகுதியை பாதுகாக்க, காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக சட்டத்தை கொண்டு வந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த சட்டம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்த காவிரி டெல்டாவை அழிச்சிட்டு இருப்பாங்க. இந்த காவிரி டெல்டாவில் பெட்ரோகெமிக்கல் மண்டலம் கிட்டத்தட்ட 45 கிராமங்கள். இந்த 45 கிராமங்கள் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த டெல்டாவை அழித்திருப்பார்கள். அப்படி அவ்வளோ பெரிய திட்டத்தை கொண்டு வந்து அதில் முதல் முதலாக போராட்டத்தை அறிவித்தவர் நம்முடைய மருத்துவர் ஐயா. அறிவித்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி இன்று அந்த திட்டத்தையே அரசாங்கம் ரத்து செய்திருக்கிறது. மீண்டும் சொல்கின்றேன், ஒட்டுமொத்தமாக பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த காவிரி டெல்டாவை பாதுகாவலராக இருந்து வருகிறார்கள். அதனால்தான் நான் கேட்கிறேன், நியாயமா நான் கேட்கிறேன். நான் இதையெல்லாம் சிந்திக்க வேண்டும். இந்த டெல்டா பகுதியில் மட்டுமில்ல, மக்கள் சிந்திக்க வேண்டும். நாங்க கேட்கறது என்ன? எங்களுடைய உரிமையை நாங்க கேட்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த சமுதாயம் மிக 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 பின்தங்கிய சமுதாயமாக, கூலிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்திற்கு இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு வேணும், படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை வேண்டும் என்று அதைத்தான் தொடர்ந்து ஐயா அவர்கள் போராடி வருகிறார்கள். இந்த சமுதாயம் ஒன்றாக சேர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் இந்த சமுதாய மக்கள் நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அங்கும் இங்கும் என்று சொன்னால் அதுக்கப்புறம் யார் யாரோ நீங்க வழிவகுத்து இருக்கிறீர்கள். அதனால்தான் இந்த செய்தியை இங்கே உங்களிடம் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஒட்டுமொத்தமாக நீங்கள் வாருங்கள். நாம் அதாவது நம்முடைய இங்க ஏர்போர்ட் மூர்த்தி பேசினார். அவர் பேசினது யதார்த்தமான பேச்சு தான். 58 ஆண்டுகள் இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆண்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக திமுக ஆட்சி செய்கின்ற அது முக்கிய காரணம், இந்த ரெண்டு பெரிய சமுதாயத்தை பிரித்து ரெண்டு பெரிய சமுதாயத்துக்கு பிரச்சனையை உருவாக்கி இங்க அப்படி கொளுத்தி போடுறது, அங்க அப்படி கொளுத்தி போட்டு இவங்க ஆட்சியில வந்துட்டு இருக்கிறாங்க. இப்பயாவது இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் யாருக்கும் எதிரி கிடையாது, நமக்கு யாரும் எதிரி கிடையாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ல தான் இருக்குது குடிதாங்கி. 10 கிலோமீட்டர்ல குடிதாங்கி. 1993 காலையில திண்டிவனத்துக்கு ஒரு போன் வருது, கலெக்டர் பேசுறார். என்ன ஐயா நீங்க அவசியம் வரணும், குடிதாங்கிக்கு வரணும். என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாங்க. இல்லைங்க, இங்க பிரச்சனை ஒரு பட்டியலின சமுதாயத்தின் உடைய உடல்ல ஊர் வழியா எடுத்துட்டு போக முடியல, பிரச்சனை பண்றாங்க, அடக்கம் பண்ண முடியல, ஒரு நாள் முழுவதும் அப்படியே இருக்கு, நீங்க வந்தாதாங்க இந்த பிரச்சனை தீரும். ஐயா வராரு. உடனடியாக அங்க இருக்கிற டாக்டர் வேலையை அங்க ஓரம் கட்டிட்டு இங்க வராரு. வந்து ஊருக்கிட்ட பேசுறாரு. என்னன்னு கேட்கிற, இல்ல இந்த பக்கம் வழியா கூட்டிட்டு போக முடியாது, எடுத்துட்டு போக முடியாதுன்னு சொன்னாங்க. உடனே ஐயா அவர்கள் பேசி பார்க்கிற 5 மணி நேரம் பேசுறாரு. இல்ல இல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன் முடியாது? இல்ல இல்ல அது பழக்கம், இது பழக்கம். பிறகு பேசி பார்த்தாரு, முடியலன்னு. பிறகு ஐயா அவர்கள் அந்த போங்க தூக்குங்கன்னு சொல்லிட்டு ஐயா அந்த பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த அந்த பிணத்தை தன் தோளிலே சுமர்ந்து அந்த குடிதாங்கி ஊர் வழியா நடுவுல நடந்து போறார். ஐயா சொல்றார், யார் என்ன சொன்னாலும் அமைதியா இருங்க, யார் என்ன சொன்னாலும் அது யாரும் ரியாக்ட் பண்ணக்கூடாது, அமைதியா வாங்கன்னு சொல்லி ஐயா அந்த பிணத்தை தன் தோளிலே சுமர்ந்து அதை அடக்கம் செய்து பிறகு திண்டிவனத்துக்கு செல்கின்றார். இதான் ஐயா, இதான் ஐயா. ஆனா ஐயாவுக்கு என்ன பேரு? என்னென்னமோ பேர், அதெல்லாம் சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு. இப்படி ஒரு சமூக சீர்திருத்தவாதி ஐயா அவர்கள். இந்த சமுதாயங்கள் எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒன்றாக வளர வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சமுதாயங்கள் எல்லாம் ஒன்றாக வளர்ந்தால்தான், முன்னேறினால்தான் தமிழ்நாடு முன்னேற்றம் அடையும். இதுதான் உண்மையான முன்னேற்றம். எங்களுக்கு பெரிய பெரிய மால் வேண்டாம், IT park வேண்டாம், எங்களுக்கு பெரிய பெரிய ஏர்போர்ட் வேண்டாம், எங்களுக்கு பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டிடங்கள்லாம் வேண்டாம். எங்களுக்கு வேண்டியது படிப்பை கொடுங்கய்யா, எங்களுக்கு வேண்டியது படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலையை கொடுங்கய்யா. அதுக்கு தான் ஏன் நாங்க போராடிட்டு வரோம். அந்த போராட்டத்தை கொச்சவரப்படுத்திட்டு இருக்கீங்க. இங்க வந்திருக்கிற இளைஞர்கள் எல்லாம் எதுக்கு வந்திருக்கிறீங்க? உங்களுடைய உரிமைகளுக்காக. உங்கள் உரிமைகள்லாம் என்ன? நீங்க முன்னேறணும்.
சமூக நீதி பெற வேண்டும். அந்த முன்னேற்றத்திற்காகத்தான் நாம் ஆங்காங்கே நாம் கூடியிருக்கின்றோம். ஆனால் இதை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு முதலமைச்சர் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. உண்மையிலே கோழைகள் தான் சொல்லுவாங்க என்னன்னு, எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கன்னு யார் சொல்லுவா? கோழைகள் தான் சொல்லுவாங்க. வீரர்கள் என்ன சொல்லுவாங்க? அதிகாரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாங்க அதை செய்து முடித்த நிச்சயமாக நாங்க செய்வோம் என்ற தைரியமாக சொல்வார்கள் வீரர்கள். அப்படிப்பட்ட என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது கோழைத்தனமாக நான் பார்க்கின்றேன். இது கோழைத்தனம். பிறகு தெலுங்கானால எப்படி எடுத்திருக்கிறாங்க, ஆந்திரால எப்படி எடுத்துட்டு இருக்கிறாங்க, கர்நாடகால எப்படி எடுத்து முடிச்சாங்க, பீகார்ல எப்படி எடுத்து முடிச்சாங்க, ஒரிசால எப்படி எடுத்துட்டு இருக்கிறாங்க, சத்தீஸ்கர்ல எடுத்துட்டு இருக்காங்க, ராஜஸ்தான்ல எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்தியாவில் தானே இருக்கு, அதே சட்டத்தில் தானே எடுத்திருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு மட்டும் ஏன் அந்த சட்டம் வரல? இதை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு நிச்சயமாக நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்படி இது ஏதோ வன்னியர் பிரச்சனை மட்டும் கிடையாது, இது எல்லா சமுதாயங்களுக்கு பிரச்சனை, இது எல்லா அடித்தள மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, முன்னேறி கொண்டிருக்கின்ற மக்களுடைய பிரச்சனை இது. அதனால்தான் அத்தனை சமுதாயங்களும் ஐயாவிடம், ஐயா நீங்கள் எங்களை வழி நடத்துங்கள் என்று இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். காரணம், இன்று தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, ஐயா அவர்கள் இந்தியாவிலே ஒரு மூத்த தலைவர், ஒரு மூத்த சமூக சீர்திருத்தவாதி. அந்த எண்ணத்திலே தான் இங்கே சோழ மண்டலத்திலே நாங்கள் இங்கே கூடி, இந்த மண்டலத்தில் ஒரு செய்தி இது, இந்த மண்டலத்திலே சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும். அதே போன்று இங்கே இருக்கின்ற விவசாயம் செழிக்க வேண்டும், விவசாய மண் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மண் நமக்கு காலங்காலமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு உணவளித்தது. இனி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு மீண்டும் உணவளிக்க வேண்டும். இதை அழிப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அதைத்தான் சுற்றுச்சூழல் விவசாயிகளுடைய பாதுகாவலர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி வருகின்றார்கள். இங்கே வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒன்றாக இருந்து நாம் ஐயா அவர்களை கனவுகளை நாம் நினைவாக்க வேண்டும். இந்த தமிழ்நாட்டிலே 100 விழுக்காடு சமுதாயங்களுக்கு இடஒதுக்கீடு அவர்களுடைய எண்ணிக்கை தகுந்தவாறு ஒரு பக்கம் எண்ணிக்கை, அடுத்த பக்கம் அவருடைய சமூக கல்வி பின்தங்கிய நிலையை எடுத்து அதற்கேற்ப இடஒதுக்கீட்டு அவர்களுக்கு வழங்க வேண்டும் என ஐயாவுடைய நீண்ட நாள் கனவு அது. இதுதான் உண்மையான சமூக நீதி. அத்தனை சமுதாயங்களுக்கும் இடஒதுக்கீடு பெற்றாக வேண்டும். அதில் இடஒதுக்கீடு மட்டுமல்ல, இன்னும் மோசமான சமுதாயங்களுக்கு நலத்திட்டங்கள். குறிப்பாக ஒரு உதாரணம், இப்போ சலவை தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். சலவை தொழிலாளர்கள் எத்தனை எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, என்ன நிலையில் இருக்கிறாங்க யாருக்காவது தெரியுமா? தெரியாது. இதுதான் ஒரு, இதை தெரிந்து கொள்ள கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மனம் கிடையாது. உண்மையான ஒரு நல்ல ஒரு நிர்வாகம், நல்ல ஒரு ஆட்சி என்ன செஞ்சிருக்கணும்னா, ஆட்சிக்கு வந்தவுடன் என் மக்கள் எப்படி இருக்கின்றார்கள், மக்கள்னா தமிழ் மக்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு அதை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தெரிஞ்சுப்பீங்க? அதுக்கு நீங்க கணக்கெடுப்பு நடத்தினாதானே, சர்வே நடத்தினாதானே தெரியும் எவ்வளவு சலவை தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள், அவர்கள் என்ன நிலையில் இருக்கின்றார்கள், அவர்கள் வீடு இருக்கிறதா இல்ல குடிசையில் இருக்கின்றார்களா, அவர்கள் படித்திருக்கின்றார்களா, அரசு வேலையில் இருக்கின்றார்களா இல்ல தனியாரில் இருக்கின்றார்கள், என்ன படித்திருக்கின்றார்கள், அந்த வீட்டிலே கழிப்பறையில் இருக்கிறதா, மின்சாரம் இருக்கிறதா, குடிநீர் இருக்கிறதா, இதையெல்லாம் ஒரு கணக்கெடுப்பு நடத்தினால்தான் இது சலவை தொழிலாளர்கள் மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களுக்கும் இதே போன்ற கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப சமூக நலத்திட்டங்களை வழங்கி இடஒதுக்கீடை அதிகப்படுத்தி அவர்களை முன்னேற்றுவதுதான் உண்மையான சமூக நீதி. இதை செய்ய மறுக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, இந்த தமிழக தமிழ் சமுதாயம் ஒன்றாக இணைந்து உங்களுடைய அநியாயத்தை, அக்கிரமத்தை நாங்கள் நிச்சயமாக அமைதியாக நாங்கள் பார்க்க போவது கிடையாது. நிச்சயமாக நாங்கள் அமைதியான முறையில், ஏன்னா நாங்கள் பல முறை நாங்கள் கேட்டுட்டோம், அதை செய்ய மறுக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு வருகின்ற அடுத்த சில மாதங்கள் ஐயா அறிவிப்பார், என்ன செய்ய போறார் ஐயா அறிவிக்க போறார். ஏன்னா நாங்க பொறுத்து பொறுத்து பார்த்துட்டோம். இது ஏதோ அரசியலுக்காக தேர்தலுக்காகலாம் நாங்க கூடல, இது எங்களுடைய உரிமைகளுக்காக சமூக நீதிக்காக நாங்கள் கூடியிருக்கின்றோம். அந்த வகையில நீங்கள் எல்லோரும் கவனமாக கேளுங்கள். ஐயா பேசுவதை நீங்கள் எல்லாம் கவனமாக கேளுங்கள். காரணம், இது உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தமான செய்திகள், இது உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தமான செய்திகள். இது உங்கள் மட்டுமில்லை, இந்த சமுதாயம், அந்நிய சமுதாயம் மட்டுமில்லை, தமிழ் சமுதாயத்தில் தமிழகத்தில் உள்ள அடித்தள மக்களுக்கு இருக்கின்ற செய்திகள். ஏன்னா ஒரு சில கேட்பாங்க, என்னன்னா வன்னியர் சங்கம் நடத்துற மாநாடு, இதுனா ஒரு ஜாதி நடத்துற மாநாடு.
தமிழ்நாட்டில் ஜாதி அந்த காலத்தில் உருவாக்குவது மனிதர்களுக்குள்ள வேற்றுமைகளை உருவாக்குவதற்கு, அப்படி உருவாக்கியதுதான் ஜாதிகள். இன்னைக்கு மனிதர்களுக்குள்ள வேற்றுமைகள் அகற்றினால்தான் அந்த ஜாதி அகற்றப்படும். இப்ப எங்களுக்கெல்லாம் என்ன ஜாதி வச்சுக்கிட்டு நாங்க அரசியல் பண்ணணும் எங்களுக்கு விருப்பமா என்ன? நிச்சயமா கிடையாது. அதுக்காக தான் இந்த மாநாட்டை ஐயா நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்துல வேற்றுமைகளை உருவாக்கிட்டாங்க ஜாதி அடிப்படையில. நீ இந்த ஜாதியா இந்த வேலை தான் பண்ணணும், நீ இந்த ஜாதியா நீ இப்படிதான் இருக்கணும். இது அந்த காலத்துல உருவாக்குனது. அந்த அடிப்படையில் இந்த காலத்திலேயே பார்த்தா அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட மக்களாக தான் ஜாதியை அப்படிதான் அந்த நிலையில தான் இருக்கிறது. சரி, எப்படி ஜாதி ஒழியும், ஜாதி அகற்றப்பட வேண்டும்னா எப்படி? இந்த அடிமையாக்க பின்தங்கிய சமுதாயங்கள் எல்லாம் கல்வி பெற வேண்டும், வேலை வாய்ப்பு பெற்றால்தான் இந்த ஜாதியை அகற்ற முடியும். இதை வச்சுக்கிட்டு நாங்க ஒண்ணு அரசியல் பண்ணதுக்கு எங்களுக்கு விருப்பம் கிடையாது. நாங்க கேட்கறதுன்னா இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பை கூடிய, படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலையை கூட, அதான் கேட்கிறோம். அது கொடுத்துட்டா போதும். இந்த வேற்றுமைகள்லாம் அகற்றப்பட்டால் நிச்சயமாக நீங்க நல்ல ஒரு தமிழ் சமுதாயம், வளர்ந்த சமுதாயமாக, இந்தியாவில் இல்லை உலக அளவில் வளர்ந்த சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்றால் உண்மையான சமூக நீதி அதை பெற வேண்டும். உண்மையான சமூக நீதி பெற வேண்டும் என்றால் மக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று அதை தெரிந்து கொள்ள உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை சர்வே நடத்துங்கள். சர்வே நடத்தி இந்த மக்கள் இந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று அதை கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப வியூகங்களையும் திட்டங்களையும் வகுத்து இந்த தமிழ் சமுதாயத்தை முன்னேற்ற தமிழக அரசு நிச்சயமாக அதை உடனடியாக செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொண்டு, நான் மீண்டும் சொல்றேன், என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் இந்த ஆண்டு நமக்கு மிக முக்கியமான ஒரு ஆண்டு. இது. இதை வந்தோமா, இது கூட்டணுமா, வீட்டுக்கு போனோமாலாம் கிடையாது. இதுல முக்கியமாக எல்லாம் ஒன்றாக சேர்ந்து, அப்படி சேர்ந்தால்தான் நமக்கு கிடைக்க வேண்டியது இடஒதுக்கீடு, சமூக திட்டங்கள், வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாம் கிடைக்கும். அதை நீங்கள் முக்கியமாக நீங்கள் சிந்தித்து ஒன்றாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க எல்லாம் வீட்டுக்கு பத்திரமா போங்க. உங்களுடைய முன்னேற்றம் தான் எங்களுடைய கனவு. அதற்காகத்தான் நாங்கள் இங்கே இருக்கின்றோம். அதற்காகத்தான் நம்ம உங்களை எல்லாம் நம்மளை வழிநடத்துகின்ற மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநாடு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்து அமர்கின்றேன். வணக்கம்.